வணக்கம் மிதுன ராசி அன்பு நேயர்களே, உங்கள் சொந்த திறமைதான் உங்கள் கோடீஸ்வர அடையாள அட்டை. ஒவ்வொரு முடிவிலும் வெற்றி அதிர்ஷ்டம் கைப்பிடிக்கும். புதிய வீட்டின் வாசலில் அதிர்ஷ்ட தேவதை. அதாவது மிதுன ராசிக்காரர்கள் ஒரு உடலில் இரண்டு ஆன்மாக்களை வைத்திருப்பவர்கள் என்று கூட சொல்லலாம். அவர்கள் நினைக்கும் வேகம் காற்றை கூட கடந்துவிடும். ஒரே நேரத்தில் ஆயிரம் சிந்தனைகள் உருவாகும். வாழ்க்கையை ஒரு விளையாட்டு போல காண்பவர்கள். புதுமை இல்லாத வாழ்க்கை இவர்களுக்கு மரணத்திற்கு சமம். எங்கு சென்றாலும் பேசும் மொழிக்கு உயிர் ஊட்டுவார்கள். அவர்களின் பேச்சில் ஊதி வைத்த தீப்பொறிகள் மனிதர்களின் மனதை எரித்து மகிழ்ச்சியின் வெளிச்சமாய் மாற்றிவிடும். சிரிப்பு, சுறுசுறுப்பு, அறிவு, நகைச்சுவை இந்த நான்கும் இவர்களின் இரத்தத்தோடு கலந்து ஓடுகின்றன. மிதுன ராசிக்காரர்களின் மூளை ஒரு விசித்திர அசம்பாவித சக்தி வைத்திருக்கிறது. இவர்கள் கேள்வி கேட்கும் விதமே வேறு. ஏன் என்பதை ஆயிரம் கோணங்களில் ஆராய்வார்கள். புத்தகங்கள், செய்திகள், மனிதர்கள், ஒரு சொல் எதையும் அவர்கள் அறிவாக மாற்றிவிடும் திறன் கொண்டவர்கள். புதிது கற்க விரும்பும் ஆர்வம் அவர்களை நித்திய மாணவர்களாக மாற்றுகிறது. எந்த பிரச்சனைகளையும் வந்தாலும் நேராக சந்திக்க தயார். பதில் தெரியாவிட்டாலும் தேடி கண்டுபிடித்து ஓடுவார்கள். அறிவு உலகில் இவர்களின் பெயர் பொற்காலத்தில் பொறிக்கப்பட்டது. மிதுனராசிக்காரர்களின் நாக்கில் ஒரு மந்திரம் உள்ளது. எத்தனை கோபம் உள்ள மனிதரை வைத்தாலும் இவர்களின் பேச்சால் நிமிடத்தில் அமைதியாக்கி விடுவார்கள். நகைச்சுவை கலந்த உரையாடல் இவர்களின் அடையாளம். பேச்சு என்பது இவர்களுக்கு உணவுக்கு அடுத்த உயிராகும். சில நொடிகளில் நண்பரை பிடித்து கொள்ளும் காந்த சக்தி இவர்களிடம் உண்டு. கூட்டத்தில் ஒருவர் பேச ஆரம்பித்தால் யாருடைய கலங்கிய மனமும் இலகுவாகிவிடும். அங்கு அனைவரும் இவர்களை பார்த்து சிரித்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள்தான் மேடையிலும் மேடையற்றும் ஒளிர்பவர்கள். மேலும் ஒரே விஷயத்தில் அடிக்கடி பிடிவாதம் கொள்வது இல்லை. மாற்றங்களை வரவேற்கும் மனம். இன்று வந்த இந்த வழி சரியாக இருக்கிறது என்றால் அதையே பின்பற்றுவார்கள். நாளை வேறு வழி சரி என நினைத்தால் அதற்கே மாற்றிக்கொள்வார்கள். இது சிலருக்கு குழப்பமாக தோன்றலாம். ஆனால் இவர்களுடைய அதிசய திறமை எந்த சூழ்நிலையிலும் தன்னை தழுவி வாழும் திறன். வாழ்க்கை கொடுக்கும் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் சுவாரஸ்யமாக மாற்றிவிடுவார்கள். அவர்களுடன் இருந்தால் ஒருபோதும் சலிப்பு என்பது இல்லை. அன்பு கொடுக்கவும் பெறவும் இவர்களின் உள்ளம் என்றும் துடிக்கும். காதல் வாழ்க்கை இவர்களுக்கு வானவில் நிறங்களுடன் கூடிய கற்பனை உலகம். அவர்களின் அன்பில் நகைச்சுவைகளையும் சுறுசுறுப்பும் இனிமையும் நிரம்பியிருக்கும். ஒருவரை நேசித்துவிட்டால் அவர்களின் வாழ்க்கையே புதிதாக மலரும். ஆனால் சில நேரங்களில் தங்கள் உணர்வுகளை தெளிவாக காட்டாத காரணத்தால் துணைவர் குழப்பமடையலாம். அவர்கள் மனதை புரிந்து கொள்ளும் ஒருவரை சந்தித்து விட்டால் அந்த உறவு ஆயிரம் ஆண்டுகள் நிலைக்கலாம். இவர்கள் இரண்டு மனப்பாங்குகளை உடையவர்கள். ஒரு நிமிடம் மிகுந்த மகிழ்ச்சி, அடுத்த நிமிடம் அமைதியான சிந்தனை. இவர்கள் கொண்டுள்ள இரு கருத்து தன்மை காரணமாக பிறருக்கு சில நேரங்களில் புரியாமலாகிவிடலாம். சில முடிவுகளை மாற்றி மாற்றி எடுக்கக்கூடும். ஆனால் இது குறையல்ல. மாறும் வாழ்க்கையில் சரியான முடிவைத்தான் மிகுந்த ஆராய்ச்சிக்கு பிறகு தேர்வு செய்வார்கள் என்பதே உண்மை.
குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் ஒளியைப் போலவே விரைந்து சிந்திப்பவர்கள். இரவில் உலகமே தூங்கும் வேளையிலும் இவர்களின் தலையில் சிந்தனைகள் பட்டாசு போல பொங்கி வருவது வழக்கம். நேற்று நடந்ததை இன்று மறந்துவிட்டு நாளை நடக்கப் போகும் கனவுகளுக்காக வரைகிறார்கள். மனதில் தோன்றும் ஒவ்வொரு எண்ணத்திற்கும் ஒரு அரண்மனை போல கற்பனை எழுப்புவார்கள். இதனால் இவர்களில் பலர் எழுத்தில், பேச்சுத் துறையில், கலை மற்றும் செய்திகள் துறைகளில் பிரகாசிப்பார்கள். இரவு இவர்களுக்கான தனி உலகம். அங்கு அவர்களின் உண்மையான அறிவு கண்களை திறக்கும். மிதுனராசிக்காரர்கள் வெளியில் சிரிப்பு காட்டினாலும் அவர்கள் உள்ளத்தில் மற்றவர்களை ஆழமாக கவனித்து ஆய்வு செய்து கொண்டிருப்பார்கள். யார் பேசுகிறார்கள், அவர்கள் என்ன உணர்கிறார்கள், எந்த வார்த்தை அவர்களுக்கு சரியாக தொட்டது, இவை அனைத்தையும் நொடியில் புரிந்து கொள்வார்கள். இவர்களுடன் உரையாடுவது என்பது ஒரு மனசு தட்டச்சு அனுபவம். ஏனென்றால் அவர்கள் நம்மால் சொல்லாததை கூட புரிந்து கொள்ளும் அசாதாரண சக்தி உடையவர்கள். பிறர் மனதின் கதவுக்கு திறந்த சாவி இவர்களுக்கு பிறவியாகவே கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மிதுன ராசிக்காரர்கள் ஒரே மாதிரியான வாழ்க்கையை வாழ விரும்ப மாட்டார்கள். ஒரே இடத்தில், ஒரே வேளையில், ஒரே நினைவில் நீண்ட நாள் இருப்பது அவர்களுக்கு சங்கிலியில் பூட்டப்பட்டதற்கு சமம். அவர்கள் சுதந்திரம், புதிய மாற்றங்கள், சஞ்சாரம், புதிய மனிதர்கள், புதிய காட்சிகள் ஆகியவற்றில்தான் மகிழ்ச்சி தேடும். அவர்கள் வாழ்க்கையின் சுவடுகளில் சாகத்தை செதுக்குவதே இவர்களின் வாழ்க்கை குறிக்கோள். சுதந்திரத்திற்காக இயற்கைகளை நிறுத்த முயலும் எவரும் அந்த முயற்சியில் ஒருபோதும் வெல்ல மாட்டார்கள். அதிலும் முக்கியமாக வெளியில் இவர்கள் சிரிப்பால் உலகை இலகுவாக்குவார்கள். ஆனால் அவர்களின் உள்ளத்தில் யாருக்கும் தெரியாத ஒரு பச்சை பறவை போல் மென்மை குடியிருக்கும். அந்த மனதை வலிக்கச் செய்தால் அவர்கள் அமைதியாக விலகி விடுவார்கள். காயப்படுத்துபவர்களிடம் பழிவாங்கும் எண்ணமே இருப்பதில்லை. ஆனால் ஒருமுறை உணர்வில் புண்பட்டு விட்டால் மீண்டும் அந்த நபரின் மீது முந்தைய அன்பு திரும்புவது கடினம். இவர்களின் அன்பு ஒரு நீலக்கல், மொத்த உலகுக்கும் அல்ல, அவர்கள் நம்புவோருக்கே ஒளி வீசும் ரத்தினம். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நதி. அது நின்றாலே மேல் ஓடுவதில்தான் சுத்தமும் சுகமும். இவர்களின் பாதையில் தடைகள் வந்தால் கூட பயப்பட மாட்டார்கள். மாறாக அந்த தடையவே ஒரு புதிய பாதை உருவாக்கும் வாய்ப்பாக மாற்றிவிடுவார்கள். கண்ணீர் வந்தாலும் அடுத்த நொடி சிரிப்பாக மாறும் வலிமை இவர்களுக்கு உண்டு. தோல்வியை வெற்றியின் கதவு திறக்கும் சாவியாகவே பார்ப்பார்கள். தன்னம்பிக்கை இவர்களின் மிகப்பெரிய ஆயுதம். மேலும் மிதுன ராசிக்காரர்களைச் சேர்ந்த நண்பர், துணைவர், குடும்பத்தினர் யாராக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் வண்ணமயமான மாற்றங்களை கொண்டு வருவார்கள். ஒரே வாழ்க்கையில் ஆயிரம் அனுபவங்கள் பெற செய்யும் அதிசயம் இவர்களுடைய தோழமையில் உள்ளது. அவர்களை இழந்தால்தான் அவர்களுடைய அருமை தெரியும். மிதுன ராசிக்காரர்களின் நிழலும் கூட நம்மை மகிழ்விக்க கூடியது. அவர்கள் அருகில் இருந்தால் மட்டுமே உலகமே ஒரு திருவிழாக மாறிவிடும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் ஒன்று நினைத்தால் அதற்கான ஆர்வம் உடனே மனதில் புயலாக உருவாகிவிடும். அந்த உற்சாகம் பக்கத்தில் இருப்பவர் எல்லோருக்கும் பரவிவிடும். அவர்களுடன் இருந்தால் மனிதன் தன் கனவுகளை பின்பற்ற வேண்டிய உண்மையை உணர்வான். அவர்கள் சொல்லும் ஒரு சொல் கூட உறங்கி கிடக்கும் மனதை விழித்தெழச் செய்யும். சிலரின் வாழ்க்கை முறையே இவர்களால் மாற்றப்பட்ட துண்டு. ஏனென்றால் இவர்களின் குரலில் ஊக்கமும் வார்த்தைகளில் உயிரும் ஓடிக்கொண்டே இருக்கும்.
அறிவும் ஆர்வமும் சேரும் போது உருவாகும் சக்திக்கு சாட்சியம் மிதுன ராசிக்காரர்கள். அதே போல மிதுன ராசிக்காரர்கள் எந்த பிரச்சனைகளையும் நேராக சந்திக்காமல் அதை ஒரு நகைச்சுவை ஆட்டமாக மாற்றி விடுவார்கள். உலகம் அழுகையில் ஈடுபட்டாலும் இவர்களின் மனம் சிரிப்பை வெளியே கொண்டு வர முயலும். இது அவர்கள் பிரச்சனையை தவிர்க்கிறார்கள் என்பதல்ல, பிரச்சனையை சிரிப்பின் மூலம் பலவீனப்படுத்தும் ரகசியம் அவர்களுக்கு தெரியும் என்பதே. அவர்களுடைய வாழ்க்கை தத்துவம் கஷ்டம் வந்தா கவலை பண்ணாதே, சிரிச்சிட்டு முன்னாடி போ என்பதை அடிப்படையாக கொண்டது. மேலும் மிதுன ராசிக்காரர்கள் ஒருவரின் இதயத்தில் நுழைய கதவை உடைக்க வேண்டியது கிடையாது. அவர்களுடைய நட்பு, நகைச்சுவை, சுறுசுறுப்பு தானாகவே அனைவரின் மனதையும் திறந்துவிடும். அவர்களுடன் ஒரு முறை பேசினால் பின்னர் அவர்களை மறைப்பது கூட முடியாது. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நொடிக்கு மேல் தங்கினால் அவர்கள் நினைவு ஆயுள் முழுவதும் நம் மனதில் பதிந்துவிடும். பிரிவு ஏற்பட்டாலும் அந்த நினைவுகள் மனதை தென்றல் போல வருடிக்கொண்டே இருக்கும். அது மட்டுமில்லாமல் பிறரின் மனதை காயப்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் இவர்களுக்குள் எப்போதும் இருக்கும். உண்மையை சொல்ல வேண்டும், ஆனால் அதனால் ஒருவர் புண்படக்கூடாது. அதனால் சில நேரங்களில் நேரடியாக சொல்ல வேண்டியதை கூட மென்மையாய் சுற்றி சொல்லிவிடுவார்கள். அவர்கள் பேசும் வார்த்தைகள் ரோஜா இதழ் போல மனதை கவரும். ஆனால் தேவையான நேரத்தில் உண்மையை துணிவுடன் சொல்லி காட்டும் வீரத்திற்கும் இவர்களிடம் உள்ளது. அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களின் இதுவே உண்மை என்று சொல்ல முடியாது. அவர்கள் எல்லாவற்றையும் மற்றொரு கோணத்தில் பார்க்க தெரிந்தவர்கள். புறம் தெரியும் ஒன்று உள்ளே பல ரகசியங்களையும் கற்பனைகளையும் கொண்டிருக்கும் என்பதை அவர்கள் மட்டுமே விளக்க முடியும். கலைஞர்களை உருவாக்கும் விதை இவர்களின் மனம்தான். ஒரு காற்றின் இசை முதல் புத்தகத்தின் வாசனையின் வரை எல்லாவற்றிலும் கவிதையும் அர்த்தமும் காணும் கண்கள் இவர்களிடம் மட்டுமே. அவர்களின் இதயம் உடைந்தாலும் முகத்தில் சிரிப்பு காண்பிப்பார்கள். மற்றவர்கள் மனம் சுமையக்கூடாது என்பதற்காகவே தங்களுக்குள் காயங்களை புதைத்து வைப்பார்கள். நான் சரி, கவலைப்படாத என்ற ஒரு சொல்லுக்குள் எத்தனை கண்ணீரோ யாருக்கும் தெரியாது. இந்த புன்னகையான போராளிகளின் உள்ளத்தை உணரும் ஒருவர் அவர்களின் வாழ்க்கையில் தேவதையைப் போல் இடம் பெறுவார். மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சாதாரணமாக இருப்பதில்லை. எந்த துறையில் சென்றாலும் ஒரு தனித்துவம் கொண்டு ஒளிர்வார்கள். அவர்களுடைய அசுத்தமான புத்திசாலித்தனம், உலகை புரிந்து கொள்ளும் திறன், மாற்றங்களை அணுகும் மனம், இவை அவர்களின் வெற்றிக்கான மூன்றாவது கண். மந்தமான சூழ்நிலைகளும் மகிழ்ச்சியான படகையும் மாற்றிவிடுவார்கள். இவர்களுடன் இணைந்தவர்களின் வாழ்க்கை கூட வண்ணமயமாகிவிடும். அதாவது குரு வக்கரமடைந்து மிதுன ராசியில் இருக்கிறார். அடுத்த மூன்று மாதங்கள் அவர் வக்கரமாகத்தான் இருப்பார். அதேபோல் விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் இணைவால் லட்சுமி நாராயண யோகங்கள் ஏற்படும். எனவே இந்த மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சூரியன் செவ்வாய் இரண்டும் நேரடியாக உங்கள் ராசியை பார்க்கிறார்கள். ராசி லக்னத்தில் குரு வக்கரமாக இருக்கிறார். இது நல்ல அமைப்பு கிடையாது. வம்பு வழக்குகள் சாதகமாக இருக்காது.
குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகம் இருக்கும். உறவுகளுடைய பிரிவுகள் ஏற்படலாம். மன சஞ்சலங்கள், கவலைகள் அதிகரிக்கும். பணி சுமை அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில் தொடர்பாக வெளியூர் வெளிநாடுகளில் சிறிது காலம் குடும்பத்தை பிரிந்து இருக்க வேண்டிய நிலை ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல்கள் ஏற்படும். எனவே யாரையும் நம்பி பணம் கொடுக்க வேண்டாம். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் முயற்சிகளில் இழுபறி ஏற்படும். புதிய முயற்சிகளில் சற்று பின்னடைவு ஏற்படும். வாழ்க்கை துணை ஆரோக்கியம், இரண்டாம் குழந்தையின் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மூளை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உடல் சூடு அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. ஏற்கனவே அந்த பிரச்சனைகள் இருப்போர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சின்ன பிரச்சனை என்று அலட்சியமாக இருந்து பிரிந்துவிட வேண்டாம். தொழிலில் கூட்டாளிகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய கூட்டாளிகளை நம்பி செல்ல வேண்டாம். வீண் விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் முழுவதும் புதன்கிழமை தோறும் நரசிம்மர் கோவில் சென்று காலை ஆறு மணிக்கு வழிபடுங்கள். ஏழு மணி அளவில் தேன் அபிஷேகம் செய்து வழிபடுவது தடைகளை நீக்கி நற்பலன்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் நீங்கள் கூட்டாளிகள் மற்றும் நண்பர்கள் மீது கவனம் செலுத்துகிறீர்கள். மேலும் உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் உங்கள் ராசிக்கு எதிராக இருப்பதால் அவர்களால் நீங்கள் எளிதில் எரிச்சல் அடையலாம். அதிர்ஷ்டவசமாக நிதி அல்லது உங்கள் பொது புகழ் பற்றிய ஆச்சரியமான செய்தி உங்களை மகிழ்விக்கும். இன்று இரவு நீங்களே வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக புதன் கிரகத்தால் ஆளப்படும் ராசிகளில் ஒன்றான மிதுன ராசியினர் தங்கள் தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட போட்டிகளை எதிர்த்து போராடுவார்கள். தொழில் போட்டிகள் குறைய தங்கள் துறையில் உச்சநிலையை அடையும் வாய்ப்பை காண்பார்கள். செய்யும் முதலீடுகளுக்கு அதிகமாகவே வருமானங்கள் கிடைக்கும். கடந்த சில தினங்களாகவே உங்கள் தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வரும். ஜவுளி, நகை உள்ளிட்ட உலோகம் சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும் ஒரு தினமாகவே இது அமையும். தொழில் வாழ்க்கையில் காணப்படும் மன நிறைவு உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கும். குடும்ப உறவுகளுக்கு இடையே காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். கருத்து வேறுபாடுகளுக்கு தீர்வு காண்பீர்கள். குடும்ப வாழ்க்கையில் புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது திருமணம் முடித்தவர்கள் பெற்றோர் எனும் புதிய பதவி ஏற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. தங்கள் எதிர்காலத்தை சிறப்பாக வைத்துக் கொள்ள உதவும் வசதி வாய்ப்புகளை உண்டாக்குவீர்கள். வீட்டில் மகிழ்ச்சியான சூழலை உண்டாக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். புதிய வீடு, சொத்து, வாகனம் வாங்குவது தொடர்பான கனவுகள் நினைவாகும். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். போதுமான வருமானமும் கிடைக்கும். கிடைக்கும் பணத்தில் உங்கள் செலவுகளுக்கு போக சிறிதளவு பணத்தை சேமித்து வைக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பழைய கடன்களை அடைக்கும் யோகங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படும். வங்கி கணக்குகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படும். கடன் அமைப்புகளை பேசி தீர்த்து கொண்டாலே நீங்கும். அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக ஏற்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறும். தொழில் ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் மேன்மை ஏற்படும். மன அழுத்தங்கள் பரிபூரணமாக நீங்கும். ஆரோக்கியத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள், வயிறு தொடர்பான பிரச்சனைகளை கண்டறிந்து அதற்கான மருத்துவம் எடுப்பது, நல்ல மருந்துகள் கிடைப்பது, குணமாவது போன்ற அமைப்புகள் ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வதும் நல்லது. உத்தியோகத்தில் நல்ல அனுகூலமான அமைப்புகள் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் ஏற்றங்கள் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்குகள் கூடும். அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல நன்மைகளையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூரணமாக நீங்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் உள்ளம் நிலவை போன்றது. ஒவ்வொரு நாளும் புதிய வடிவத்தை எடுக்கும். நேற்று எடுத்த முடிவு இன்று தேவையில்லாமல் இருக்கலாம். இது அவர்களின் குழப்பமல்ல, இது அவர்களின் பரிணாம வளர்ச்சி. வாழ்க்கை என்பது ஒரு மாற்றங்களின் ஆறு என்று அவர்கள் நம்புகிறார்கள். அதற்கு மாறாக நிற்கும் ஒன்று கல் என்று நினைப்பார்கள். தங்கள் கனவுகளை அடைய வேண்டும் என்றால் திசை மாற வேண்டியதிருந்தாலும் எளிதாக மாற்றிக்கொள்வார்கள். அவர்கள் நடக்கும் பாதைக்கு முறுக்கு இருந்தாலும் அந்த பாதையை நேராக ஆக்கிவிடுவார்கள். மற்றவர்களின் திறமை கண்ணில் பட்டால் அவர்களை உயர்த்துவதையே தங்கள் கடமையாக்கிக் கொள்வார்கள். அவர்கள் சொல்லும் ஒரு சொல், நீ செய்ய முடியும் என்ற நம்பிக்கை ஒருவரின் வாழ்க்கை பயணத்தையே முற்றிலுமாக மாற்றிவிடும். அவர்கள் சிந்தனையில் போட்டி இல்லை, நான் மட்டும் வளர சமயம் என்ற சுயநல பிம்பம் இவர்களிடம் இருக்காது. அனைவரையும் தங்கள் பறவை கூடையில் சேர்த்து கொண்டு வானத்தில் பறக்க முயற்சிப்பார்கள். ஒருவரின் வெற்றியில் தங்களும் மகிழ்வதே இவர்களின் மனித நேயம். மேலும் சில நேரங்களில் தங்கள் உள்ளத்தில் எரியும் துன்பத்தை பிறருக்கு தெரியாமல் ஒரு புன்னகை பூவால் மூடி வைப்பார்கள். யாரும் தங்களுக்காக வருந்த வேண்டாம் என்ற உள்ளம். கடைசியில் அவர்கள் சொல்லும் ஒரு வரி, நான் சரி, எனக்காக கவலைப்படாதீர்கள். அந்த சொல்லின் பின்னால் எத்தனை நெருப்பு மலைகளோ யாரும் அறியாமல் போய்விடலாம். இந்த உலகத்தில் மிகவும் தைரியமானவர்கள் யாரென்றால் தங்கள் கண்ணீரை மறைத்து மற்றவர்களின் மனதை துடைத்து கொடுப்பவர்களால். அந்த வீர மனம் மிதுன ராசிக்காரர்களின் உள்ளத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் அவர்கள் சின்ன சிறிய விஷயங்களை பற்றி நிதானமாக சிந்திப்பார்கள். ஆனால் ஒரு நாள் இதுதான் எனக்கான இலக்கு என்று நிச்சயம் செய்துவிட்டால் அவர்களை கூட புயலால் நிறுத்த முடியாது. அவர்கள் பிறரை விட குறைவாக தொடங்கி இருந்தாலும் முடிவில் மேடை மீது மின்னுவது இவர்கள்தான். ஏனென்றால் நல்ல நேரம் வராது, நாமே நேரத்தை நல்லதாக்கணும் என்ற நம்பிக்கையோடு வாழ்வார்கள். தோல்வி என்ற வார்த்தை அவர்களை பயமுறுத்தாது. தவறுகள் இவர்களின் ஆசான்கள். ஏதோ ஒரு முயற்சி தோல்வியடைந்தால் அது அவர்களை நிறுத்தாது. இன்னும் புதுமையான எண்ணங்களை உருவாக்கும். கண்ணீர் கொட்டிய இடத்தையே நேரம் ஓவியமாக மாற்றி பார்ப்பார்கள். ஒரு கதவு மூடினாலும் அடுத்த கதவுக்கான சாவியை நாமே உருவாக்கலாம் என்ற புரிதல் இவர்களிடம் இயற்கையிலேயே இருக்கிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு சுதந்திரம் உயிருக்கு அடுத்ததாக உள்ளது. யாரும் அவர்களை கட்டுப்படுத்த முயன்றால் மனம் உடனே பின்வாங்கிவிடும். அவர்கள் உயர்ந்து பறக்க வேண்டும் என்பதற்காக இவர்களின் மனதிற்கு விண்மீன் எல்லை. பாசமாக நண்பர்கள் போல புரிந்துணர்ந்த பக்கவாட்டு போல நடந்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் நம்மிடம் உறுதியாக நிற்பார்கள்.
அதேபோல் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு நாள் செலவழித்தால் அந்த நாளில் நடந்த ஒன்றையும் ஒருபோதும் மறக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் நொடிகளை நினைவுகளாக மாற்றுவார்கள். சிறு சிரிப்பில் மகிழ்ச்சியை தரும் திறன், ஒரே வடியில் மனதை தெரிவைக்கும் திறன், கண்களின் ஒளியால் உலகை நிலைக்க வைக்கும் கலை, இவையெல்லாம் இவர்களின் உயிரோடு கலந்த பண்புகள். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்கள் உலகத்தையே ஆர்வத்தின் கண்ணாடியில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உள்ளம் எப்போதும் புதியதை தேடி அலைகிறது. ஒருபுறம் புத்தகத்தில் புத்தம் புதிய தகவல்களை ஆராய்வார்கள். மறுபுறம் ஒரு மனிதனின் மனதுக்குள் மறைந்து கிடக்கும் உணர்வுகளையும் புரிந்து கொள்வார்கள். வேதாளம் போல் கேள்விகள் எழும். ஏன் இது இப்படி செய்யப்படுகிறது, இதன் பின்னால் என்ன காரணம் என்ற எண்ணங்கள் தொடர் ஓட்டமாக பெருகிக் கொண்டே இருக்கும். இதனால்தான் பலர் அவர்களை அறிவாளிகள் என்றும் உலகம் புரிந்து கொள்ளும் வல்லுநர்கள் என்றும் காண்கிறார்கள். எந்த பேச்சு வந்தாலும் அவர்களிடம் பதில் இருக்கும். அவர்களின் அறிவு ஓர் முடிவில்லா ஆற்றை போன்றது, ஓடிக்கொண்டே இருக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்களின் இதயம் ஒரு பக்கம் மலர்ந்த சுவாசம் போல மென்மையானது. ஆனால் அடுத்த கணமே அவர்கள் கல் போல வலிமையாக மாறிவிடுவார்கள். எது உணர்ச்சி கொண்டு செய்யப்பட வேண்டும், எது புத்திக்குள் அளந்து செய்யப்பட வேண்டும் என்பதில் அவர்களுக்கு தனித்தன்மை உள்ளது. அவர்கள் பாசத்தையும் புரிதலையும் சமமாக அளப்பார்கள். ஒரு மனிதரை நேசித்தால் முழுமையாக நேசிப்பார்கள். ஆனால் தப்பானது என்றால் தைரியமாக இது சரியல்ல என்று சொல்வார்கள். உணர்ச்சி மற்றும் அறிவு இணையும் இந்த சமநிலை அவர்களை சமூகத்தில் தனித்து நிற்க வைக்கும் அரிய குணம்தான். மிதுன ராசிக்காரர்கள் ஒரே நிலை நிற்பவர்கள் அல்ல, மாற்றத்திற்காக பிறந்தவர்கள். வாழ்க்கையில் புதிய பாதைகள் உருவாக்கி கொள்வார்கள். இன்று ஒரு துறையில் இருந்தாலும் நாளை முற்றிலும் வேறு துறைக்கு போய் வெற்றி பெறும் சக்தி இவர்களுக்கு உண்டு. ஒரே மாதிரியான வாழ்க்கை இவர்களுக்கு சலிப்பை தரும். அதனால்தான் அவர்கள் தொடர்ந்து புதுமையான வழிகளை தேடி ஓடுகிறார்கள். அவர்களின் மனதுக்கு சலிப்பு என்றே தெரியாது. புதிய சவால்களை எதிர்கொள்வதில் தன்னம்பிக்கையுடன் இருப்பார்கள். மிதுன ராசிக்காரர்களின் எண்ணங்கள் வானத்தில் பறக்கும் நெடிய பறவையாக இருக்கும். அவர்கள் கனவு காண்பது சாதாரணமானது அல்ல. நிறங்களும் கற்பனையும் கலந்து உருவாகும் கலகம். ஒரு சிறிய விஷயத்திலும் பெரும் ஆழம் காண்பார்கள். கலை, இலக்கியம், பேச்சு, கற்பனை அனைத்திலும் அவர்கள் மேஜிக்கனும் மேல் திறமை கொண்டவர்கள். அவர்களின் மனதில் உருவாகும் எண்ணங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளவே வெகு நேரம் தேவைப்படும். ஆனால் அந்த எண்ணங்களை உலகிற்கு புதுமைகளை கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்கள் இருக்கும் இடம் உயிரோட்டம் பெறும். அவர்கள் சிரிப்பால் பசும் புல் கூட மலர்ந்துவிடும். எவருடன் பேசினாலும் சில நிமிடங்களில் உறவு வேறாகி போகும். அவர்கள் தரும் நேர்மையான சிரிப்பும் நகைச்சுவையும் மற்றவர்களின் மனதை கவர்ந்து கொள்ளும். கூட்டத்தில் அவர்கள் நட்சத்திரமாக மின்னுவார்கள். பேச்சின் வேகம், கருத்தின் நுட்பம், நட்பின் நட்பு இவையெல்லாம் அவர்களை நேசிக்க வைக்கும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு நட்பை உருவாக்கி கொண்டால் அது சாதாரண உறவு அல்ல, உயிரோட்டமாக பிறக்கும் அழியாத இணைப்பு. நண்பனின் பிரச்சனையை தங்களுக்குடையதாக கருதி ஓடிப்போகும் குணமுடையவர்கள். சில சமயம் வெளிப்படையாக கவலைப்படாதவர்களாக தெரிந்தாலும் உள்ளத்தில் ஒவ்வொரு உணர்வையும் ஆழமாக உணர்பவர்கள். அவர்களுடன் நண்பராக இருப்பது வாழ்க்கையில் ஒரு சுய நட்சத்திரத்தை பெற்றது போல. சிரிப்பும் அறிவும் ஆலோசனையும் அனைத்தும் கொடுப்பார்கள். அவர்கள் கையில் பிடித்திருக்கும் நட்பு நூல் நூறு ஆண்டுகள் கடந்தாலும் தளராது. யாரையும் மாற்றாமல் அவர்களாகவே ஏற்றுக்கொள்வது இவர்களின் உயர்ந்த மனிதநேயம். காதலுக்குள் அவர்கள் நுழைந்தால் அது கனவுகளை தாண்டிய உணர்வாக மாறிவிடும். காதலின் வண்ணப்பூக்கள் அவர்களின் மனதில் புறாவாக பறக்கும்.
அவர்கள் காதலிக்கும் நபரின் உள்ளத்தை முற்றிலும் புரிந்து கொள்ள முயற்சிப்பார்கள். அன்பை சொற்களால் மட்டுமல்ல, நுட்பமான கவனிப்பால் வெளிப்படுத்துவார்கள். ஆனால் அவர்களின் காதலுக்கு சுதந்திரம் தேவை. கட்டுப்பாடுகளும் சந்தேகங்களும் வந்தால் அவர்கள் பறவையைப் போல தூரமாக பறந்து விடுவார்கள். காதலில் புதிய அனுபவங்களும் பேச்சுக்களும் விளையாட்டுகளும் இருந்தால் அந்த உறவு ஆயுள் முழுவதும் மனத்திரளாய் மணக்கும். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை வேலை ஒரு சாதாரணமானது அல்ல. அது அவர்களின் திறன்களை வெளிக்கொணரும் அரங்கம். ஒரே துறையில் மட்டும் தடுமாறாமல் பல துறைகளில் பயணம் செய்யும் திறன் அவர்களுக்கு உண்டு. பேச்சுத்திறன், எழுத்துத்திறன், எண்ணத்திறன் மூன்றும் இணைந்த நவரத்தினங்கள். மனிதர்களுடன் கலந்துரையாடும் பணிகளும் அறிவு ஆராயும் துறைகளிலும் அவர்கள் உயர்நிலைக்கு செல்வார்கள். மாற்றம் தேவையான பணிகள் அவர்களின் திறமைக்கு உரிய மேடை. சலிப்பில்லாமல் வெற்றியை பின்தொடர்வதுதான் அவர்களின் ரகசிய ஆயுதம். ஏனென்றால் குடும்பத்தில் அவர்கள் ஒளிவீசும் கண்ணாடி போல ஒவ்வொருவரின் மனநிலையை அறிந்து சரியான வார்த்தைகளால் மனதை அமைதிப்படுத்துவார்கள். வீட்டில் சிரிப்பு நிற்காமல் இருக்க காரணம் பெரும்பாலும் இவர்களே. உறவுகளை காப்பாற்றும் பலமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் மனதை யாரும் புரிந்து கொள்ளாமல் இருந்தால் அவர்கள் அமைதியாக விலகி செல்வார்கள். குடும்பத்திற்கு பாசமும் ஆதரவும் கொடுப்பதில் அவர்கள் முதன்மை. மிதுன ராசிக்காரர்களின் பண வாழ்க்கை அலைப்பாயும் கடலை போன்றது. சில காலங்களில் வானத்தை தொடுவார்கள். சில தருணங்களில் தொடக்க நிலைக்கு வரும் சூழல்களும் உண்டு. ஆனால் அவர்கள் கையில் உள்ள அறிவும் திறனும் எந்த சூழ்நிலையும் மீண்டும் எழுந்து நிற்க வைக்கும். பணத்தை சம்பாதிக்கும் வழிகளை புதிதாக உருவாக்கும் அறிவையும் திறனையும் கொண்டவர்கள். பணத்தை சேமிப்பதை விட அவர்கள் அதை அனுபவங்களாக மாற்றிக்கொள்வதில் ஆர்வமாக இருப்பார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்கள் உடல்நலத்தை விட மனநலத்தையே முதன்மையாக கவனிக்க வேண்டியவர்கள். அவர்களின் சிந்தனைகள் இடையறாத பாய்ச்சலாக ஓடிக்கொண்டே இருக்கும். சில நேரங்களில் அது மன அழுத்தமாக மாறி சோர்வை உண்டாக்கும். அமைதியான சுவாசமும் சிரிப்பும் இவர்களுக்கு மருந்துகள். உடலால் பலவீனமாக இருந்தாலும் மனம் பலமாக இருந்தால் அவர்கள் எந்த சவாலையும் சமாளித்து விடுவார்கள். தூக்கமின்மையும் அதிக யோசனைகளையும் இவர்களை களைப்பாக்கும். அன்பு, பேச்சு, சுறுசுறுப்பு இவைதான் அவர்களை ஆரோக்கியமாக வாழ வைக்கும். நிலைபேறான மன அமைதியை பெற்றால் வாழ்க்கை முழுவதும் ஆரோக்கிய தெய்வம் இவர்களோடு இருக்கும்.